வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. இருபத்தி ஆறாவது உலக இளையோர் தினத்தை முன்னிட்டு கலைரத்னா வித்யாஸ்ரீ வினிதா ரமேஷ் கல்வி, இளையோர் நலன், வேலைவாய்ப்பு மற்றும் சமுதாய நல வளர்ச்சிக்கான விழிப்புணர்வை வலியுறுத்தி எட்டு மணி நேர தனிநபர் தொடர் வினாடி-வினா நிகழ்ச்சி இச் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். புதுச்சேரியில் இருபத்தி ஆறாவது உலக இளையோர் தினத்தை முன்னிட்டு இளைஞர்களின் நல்வாழ்வுக்காகவும், நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்காகவும், சுற்றுப்புற சூழல், மத நல்லிணக்கம், குழந்தைகளின் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற வகையிலும் நடைபெற்ற தனிநபர் உலக சாதனை நிகழ்வு புதுச்சேரி மூலக்குளம் கிறிஸ்து பொறியியல் கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. மாணவ மாணவிகள் எழுப்பிய கேள்விக்கு எட்டு மணி நேரம் இடைவிடாமல் பதிலளித்த புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தின் தொகுப்பாளினி கலைரத்னா வித்யாஸ்ரீ வினிதா ரமேஷ் இச் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றார். இச் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற வனிதா ரமேஷுக்கு இச் உலக சாதனை அமைப்பாளர் நிறுவனர் டாக்டர் தமிழ்வாணன் கலந்து கொண்டு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்வியாளர்கள், சாதனையாளர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் நிறைவாக உலக சாதனைக்கான விருது வழங்கப்பட்டது.
எட்டு மணி நேரம் தொடர் நேரடி வினாடி-வினா நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு கிறிஸ்து பொறியியல் கல்லூரியில பண்ணியிருக்கேன். இளைஞர்களுடைய நலனுக்காக, அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படணும் அப்படின்றதுக்காக நான் இந்த முயற்சி எடுத்திருக்கேன். ஸோ ஈச் வேர்ல்ட் ரெக்கார்டில் எனக்கு அவார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னும் பல சாதனைகளை பண்ணணும் அப்படின்ற ஆசைப்படுறேன். எனக்கு இன்னைக்கு இந்த காலேஜில் எல்லாரும் ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இதை முயற்சி எடுத்து நான் பண்ணதுக்கு முக்கிய காரணம் அம்மா மட்டும்தான். என் கூடவே இருந்து எல்லாத்தையும் பண்ணாங்க. நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் இதை கம்ப்ளீட் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணோம். ஸோ எங்கள் அம்மாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து மாணவர்களுடைய வாழ்வாதாரம்னா ஒரு வேலையில போய் உட்காரணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வேலையில போய் இருக்கணும் அப்படின்னா போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறது கட்டாயமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ அதை அவங்க படிக்கணும், கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா என்னால் முடிஞ்ச ஒரு முயற்சி கேள்விகளை சேகரிச்சு அவங்ககிட்ட கொடுத்தேன்னா அவங்க அதுலேருந்து ஒரு பயன்பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் இது நான் பண்ணேன். மாணவர்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்கணும்னா ஒரு நிலையில போய் நிக்கணும். படிப்புன்றது முக்கியம். படிப்பு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. கல்வி வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு விஷயம். என்ன சொன்னாலும் கல்வி அறிவுன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஸோ கண்டிப்பா கல்வின்றதை கையில பிடிச்சுக்கணும். அதுக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து அதை ட்ரை பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க வாழ்க்கையில முன்னுக்கேறணும்னா கல்வி வேணும், வேலை வேணும், படிப்பு வேணும், இதெல்லாம் வேணும். அதனாலதான் இதை பண்ணியிருக்கேன்.
வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறாவது உலக இளையோர் தினத்தை பெருமையோடு சிறப்பாக நமது பாரத தேசத்திலே புதுவை மாநிலத்தில் கொண்டாடுவது பெருமைக்குரிய விஷயம். இந்த இருபத்தி ஆறாவது உலக இளைஞர் தினத்தில் இளைஞர்களுடைய எதிர்கால நல்வாழ்விற்காகவும் நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்காகவும் மத நல்லிணக்கம், சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு, குழந்தைகளுடைய நலன் மற்றும் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான விழிப்புணர்வை பறைசாற்றுகின்ற வகையிலே, குறிப்பாக கல்வியினுடைய மேம்பாட்டை வலியுறுத்துகின்ற வகையிலே, இளைஞர்கள் எதிர்காலத்தில் வேலை வாய்ப்பினை பெற்று வளமோடு வாழுகின்ற விழிப்புணர்வு கருத்துக்களை ஏறத்தாழ இருநூற்று ஐம்பது கேள்விகளை மாணவர்களிடம் கேட்கப்பட்டு ஒரு சிறப்பான ஈச் உலக சாதனையை முதன்முறையாக வெற்றிகரமாக எட்டு மணி நேரம் தொடர்ந்து கலைரத்னா வித்யாஸ்ரீ விருது பெற்ற புதுவையை சார்ந்த வினிதா ரமேஷ் அவர்கள் சிறப்பாக உலக சாதனை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இது சாதாரண விடயம் அல்ல. ஏனென்றால் இரண்டு மணி நேரம் இது போன்ற வினாடி-வினா நிகழ்ச்சியை ஒரு தனிநபர் நடத்துவது என்று மிகவும் கடினமான நிலை. அந்த நிலையிலிருந்து மிகவும் வேறுபட்ட நிலையிலே ஒரு உத்வேகத்துடன் தொடர்ந்து எட்டு மணி நேரம் நிகழ்த்தி ஈச் உலக சாதனை என்ற உலக சாதனையை பெற்றிருக்கிறார். அவருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை எங்களுடைய ஈச் உலக சாதனை அமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். முதன்முறையாக உலக அளவிலே ஒரு மத்திய அரசினுடைய நோட்டரி பப்ளிக் கையொப்பமிட்டு புகைப்படத்தோடு வழங்கப்பட்ட முதல் உலக சாதனை சான்றிதழ் என்பது வினிதா அவர்களுக்கு கொடுத்த உலக சாதனை சான்றிதழ் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.